ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது வந்து என்னுடைய சித்தப்பா பையனுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சது சொன்னேன் இல்லையா? அந்த கல்யாணத்துக்கு நல்லா போயிட்டு வந்தாச்சு. அங்கே வந்து நலங்கு வச்சுருந்த ஜாமான், அப்புறம் எனக்கு என்னென்னலாம் பொருள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத தான் உங்கள் கூட காட்ட போகிறேன். இது வந்து அம்மா வீட்டு நலங்கு, அதாவது வீட்டு நலங்கு. தம்பி வீட்லேயே வந்து சித்தி சித்தப்பா அரேஞ்ச் பண்ண நலங்கு. அந்த நலங்குக்கு இந்த பாத்திரம் தான் போட்டிருந்தாங்க. இது வந்து வீட்டு நலங்கு அப்படின்ட்டு நாங்கள் சொல்லுவோம். நாங்கள்லாம் வந்து தம்பிக்கு வந்து ட்ரெஸ்ஸு வச்சு பணம் வச்சு கொடுத்துட்டோம். இவங்க வந்து இதில் வந்து வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், அப்புறம் வாழைப்பழம், ஒரு பூ வச்சு கொடுத்துருந்தாங்க. நான் வாழைப்பழம் பூவெல்லாம் எடுத்துட்டேன். இது என்னோடது. நல்லா பெருசாக அகலமாக இருக்குது. நமக்கு வந்து ஒரு 4 பேருக்கு சாதம் வச்சு பரிமாறுற அளவுக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு சைடெலாம் இந்த மாதிரி நலங்குக்கு வந்து பாத்திரம் கொடுப்பாங்க. உங்கள் வீட்டு பக்கம்லாம் இந்த மாதிரி செய்வீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்னோடது. அம்மா வந்து ஊருக்கு வந்தால் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோடதையும் என்கிட்டயே கொடுத்துட்டாங்க. இது அம்மாவோடது. நான் வந்து பொண்ணு வீட்டில் வச்ச பாத்திரம். பொண்ணு வீட்லேயும் நலங்கு வைக்கும்போது சொல்லி விட்டுருந்தாங்க. அதுக்கு நான் போகலை, அம்மா போயிருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து இந்த பாத்திரம் கொடுத்து அனுப்பிச்சாங்களாம். இதுலேயும் சீப்பு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த மஞ்சள்லாம் அடுத்தது இது வந்து ட்ரெஸ்ஸு. என்னென்னா இது ட்ரெஸ்ஸு. இது வந்து ஹஸ்பண்டுக்கு பேண்ட்டு, ஷர்ட்டு. இது யார் வச்சு கொடுத்தது அப்படின்னா பொண்ணு வீட்டிலேருந்து எங்கள் 2 பேருக்கு வச்சு கொடுத்தது. இது ஹஸ்பண்டோடது. இது வந்து எனக்கு சாரீ. இது எனக்கு சாரீ. அன்றைக்கி ஏற்கனவே நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன், கிஃப்டட் சாரீ ஒன்று இருக்குது, அந்த பர்ச்சேசிங்க்கு போயிருந்தோம் அப்படின்ட்டு. அந்த ப்ளவுஸ் பீட்டு நான் தச்சிட்டேன். அதோட சாரீ தான் இது. ஆக்சுவலி முந்தி கலருக்கு ப்ளவுஸு பிங்க்கு. இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ்ஸு. இது எல்லாமே வந்து பொண்ணு வீட்டு சைடில் நான் தான் வந்து சிஸ்டர் இன்லா, அதனால் எங்களுக்கு வந்து அவங்க வச்சு கொடுக்கறது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஸ்வீட் வச்சு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு காரம் நிறைய தான் வச்சு கொடுப்பாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் கொடுத்தது போக வச்சுருக்கேன். ஸ்வீட்டு, காரம் இது சும்மா வீடியோவில் காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாளியில் வந்து பொண்ணு வீட்டு சார்பாக எங்கள் ரெண்டு பேருக்கும் வச்சு கொடுக்கறது. இது வந்து நாத்தனார் போழை அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பொண்ணுக்கு வந்து நாத்தனார் பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுவோம். 1 கிராம் காயின் வாங்கி கட்டுவோம். அதுக்கு பதிலுக்கு எங்களுக்கு வந்து இந்த மரியாதை செய்வாங்க. இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.